ஈசனும் திருமாலும் பார்வதியை நடுவராக வைத்து சொக்கட்டன் ஆடிக்கொண்டிருந்த பொழுது ஆட்டத்தில் காய் உருட்டுவதில் சந்தேகம் வர பார்வதியிடம் கேட்கிறார் ஈசன். பார்வதி பெருமாளுக்கு சாதகமான பதிலை கூறியதால் ஈசன் பார்வதியை பசுவாக பூமியில் பிறக்கும்படி சாபமிடுகிறார். இப்படி பசுவாக பிறந்த பார்வதி பூவுலகில் பல இடங்களில் இறைவனை பூஜித்தாள். அவைகளில் இத்தலமும் ஒன்று. கண்டராதித்த சோழனின் மனைவியான செம்பியன் மாதேவி அவர்களால் கட்டப்பட்ட கோவில்களில் இதுவும் ஒன்றாகும். முன்புவன மாதவி எனப்படும் காட்டுமுல்லை தலவிருட்சமாக இந்த கோவிலே இருக்கிறது. அந்தி வேளையில் மட்டும்தான் இந்த பூ பூக்கும். பூக்கும் பொழுது மட்டுமே வாசனை இருக்கும். இக்கோவிலிலே உள்ள மூலவர் குழம்பநாதர், இறைவி சௌந்தரநாயகி. இத்தல மூர்த்தி பசுவின் கால் குழம்பு இடறிய போது வெளிப்பட்டார் என்பது புராண கதை. தந்தன் என்பவன் இந்திரனுடைய சாபத்தினால் குயில் உரு அடைந்து எங்கும் பறந்து திரிய இவ்விடம் வந்து பூசித்த போது சுய உருவம் அடைந்தான். குயில் அதாவது கோகில வடிவத்துடன் வந்து பக்தன் பூஜித்ததால் இப்பெருமான் கோகிலேஸ்வரர் என்றும் அழைக்கப்படுகிறார்.